என் செல்ல குழந்தையே, உன்னை நினைத்து விட்டதை நினைத்து ஒரு நபர் ஒவ்வொரு இரவும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, உன்னை நினைத்து நினைத்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கும் அந்த நபருக்கும் உனக்கும் நெருங்கிய தொடர்பு உள்ளது. அதனால்தான் இந்த விவரத்தை உன்னிடம் கூறுவதற்காக உன்னை தேடி நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய கடந்த காலத்தில் அந்த நபர் உனக்கு வலிமிகுந்த தருணங்களையும் உன்னுடைய மனம் வருந்தும்படியான பல செயல்களையும் பல விஷயங்களையும் செய்து விட்டார். அதனால்தான் அவரது உறவை வேண்டாம் என்று, இனிமேல் அந்த நபருக்கு உனது வாழ்க்கையில் இடமில்லை என்று நீ முடிவு செய்து விட்டாய் அல்லவா? அந்த நபர் உனக்கு செய்த காயங்களும் ரணங்களும் உன் மனதில் வடுவாக இருந்தாலும் சரி, அவ்வப்போது அந்த ரணம் உன்னை உறுத்தி கொண்டு இருந்தாலும் நீ பெரிதாக அதை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து உன் வாழ்க்கையை நீ பயணித்துக் கொண்டே இருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ வேண்டாம் என்று உதறி சென்ற அந்த நபர் சிறிது காலம் உனக்கு செய்த துரோகத்தை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக தனது வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டும் அடுத்தடுத்த நிகழ்ச்சி உணர்வுகளை அனுபவித்துக் கொண்டும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். மனித மனம் எப்போதும் ஒன்று போல் இருப்பதில்லையே. இப்போது சிறுகாலமாக அந்த நபரின் மனதில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. உன்னுடைய அன்பு எத்தகையது என்பதையும் உன்னுடைய பாசம் எத்தனை தூய்மையானது என்பதையும் என் பிள்ளை இப்போதுதான் அந்த நபரின் மனதில் அனைத்து நினை நினைவுகளும் ஒன்றன்பின் ஒன்றாக நிலைப்படும். அதுபோல என் பிள்ளை ஓடிக்கொண்டிருக்கின்றது. நாம் எத்தனை நல்ல உறவை இழந்து விட்டோம். நாம் வாழ்க்கையில் நமக்கு உறவாக ஒரு நல்ல நபர் கிடைத்தாரே என்று அவரை நாம் இழந்து விட்டோமே என்று இப்போது அந்த நபர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். உன்னை தனது கை வாழ்க்கையிலிருந்து இழந்து விட்டதை எண்ணி எண்ணி ஒவ்வொரு நாள் இரவும் கண்ணீர் விட்டு அந்த நபர் அழுது கொண்டிருக்கின்றார். உன்னை தனது வாழ்க்கையிலிருந்து இழந்து விட்டதை அந்த நபரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தான் செயலின் காரணமாகவே நீ அந்த நபரை விட்டு பிரிந்து விட்டதையும் அந்த நபர் இப்போது உணர்ந்திருக்கின்றார் அல்லவா? தன்னுடைய செயலுக்காக ஒவ்வொரு நாளும் அந்த நபர் மிகவும் வருந்தி கொண்டும் கண்ணீர் வடித்து கொண்டும் என்னென்ன செய்வதென்று அறியாமல் தவித்து கொண்டிருக்கின்றார். என் கண்பு குழந்தையே, அந்த நபர் உன் வாழ்க்கையில் வந்தபோது அந்த நபர் ஒரு சில காலங்களிலேயே உன் மனதிற்கு நெருக்கமான ஒரு நபராக மாறிவிட்டார். உன் முழு நம்பிக்கையும் அவர் மீது நீ வைத்திருக்கின்றாய். ஆனால் அந்த நபர் செய்த செயல்கள் எல்லாம் உன்னுடைய மனதை மிகவும் காயப்படுத்தி விட்டது. அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்கின்ற அளவிற்கு நீ குழம்பி போய்விட்டாய் அல்லவா? நாம் உண்மையாக தானே பழகினோம், எதற்காக நமக்கு இத்தகைய துன்பத்தை அந்த நபர் நமக்கு விளைவித்து விட்டார் என்று நீ மனம் நொந்து போய்விட்டாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னை இத்தகைய நிலைக்கு ஆளாக்கிய அந்த நபர்தான் இப்போது உன்னை நம் வாழ்க்கையில் இழந்து விட்டதாகவும் வருந்தி வருந்தி மனவேதனைப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் கண்ணீர் சிந்து கொண்டிருக்கின்றார். உன்னை வந்து சந்தித்து உன்னிடம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கும் நல்ல தருணத்தையும் அந்த நபர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் போது நாம் யாரை பற்றி கூறுகிறேன் என்று நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மா என்னை பலவேறு மோசம் செய்து என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி என் மனதை சுக்கு நூறாக உடைத்தெறிந்து மறக்க முடியாத காயங்களை கொடுத்து சென்ற நபரை பற்றி என் குழந்தை எதற்காக இப்போது என்னிடம் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்கள்? அந்த நபர் அதனால் அழுதாலோ அல்லது சிரித்தாலோ எனக்கு ஒன்றுமாக போவதில்லை என்று நீ நினைப்பது எனக்கு நன்றாக புரிகின்றது. என் குழந்தையே, இதை நான் உன்னிடம் கூற ஒரு காரணம் உண்டு. அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போவதாக நான் கூறினேன் அல்லவா? நீ எதர் எதிர்பாராத தருணத்தில் அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் போது நீ தடுமாறி போவாய். என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் நீ திணறி போவாய். அதன் காரணமாகவே உனக்கு முன்கூட்டியாக இந்த தகவலை உன் அம்மா நான் உனக்கு சொல்கிறேன். இதன் காரணமாக அந்த நபர் வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் போது அதை எவ்வாறு அணுக வேண்டும், எப்படிப்பட்ட பதிலை அந்த நபருக்கு நீ கூற வேண்டும் என்பதை நீ முன்கூட்டியே கணித்து விடுவாயல்லவா? என் தங்க பிள்ளையே, நான் எத்தனையோ முறை உனக்கு அறிவுரைகளை கூறியிருக்கிறேன். உனக்கு துரோகம் செய்தவர்களையும் உன்னை பாடாய் பயன்படுத்தி கொண்டு உன்னிடமிருந்து அனைத்து நல்லதையும் பெற்றுக்கொண்டு உன் மீது பழி போடும் நபரிடமிருந்து நீ விலகி நிற்பது உனக்கு நல்லது என்கின்ற அறிவுரையும் நான் உனக்கு பல தடவை வழங்கியிருக்கின்றேன். நான் கூறியபடியே உனக்கு ஒத்து வராத உறவிடம் இருந்து நீ விலகி இப்போது அந்த நபரே வேண்டாம் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் தன்னுடைய தவறை முழுமையாக உணர்ந்து தன் தவறுக்காக வருந்தி இனிமேல் இந்த பிழையை செய்யக்கூடாது என்கின்ற மன தெளிவோடு திருத்தி வரப்போகும் அந்த நபரை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய மனநிலையை பொறுத்துதான் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் போது உடனடியாக உன்னுடைய மனநிலையை பிரதிபலித்து விடாதே. நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று அல்லது உங்களை என்னால் மன்னிக்கவே முடியாது என்றோ எதையும் கூறிவிடாதே. நான் யோசித்து பதில் கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து விடு. என் தங்க பிள்ளையே, அந்த நபர் உனது வாழ்க்கையில் இருக்கும்போது என் பிள்ளை அவர் செய்த செயலினால் நீ இவ்வாறு கலங்கி போயிருந்தாய் என்பதை நான் நன்கு அறிவேன். உனக்கு துரோகத்தை செய்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் அவர் உனக்கு காட்டிவிட்டு போயிருந்தார் அல்லவா? அப்போதுதான் நீ சிந்திய கண்ணீருக்கும் நீ பட்ட வேதனைகளுக்கும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது. பெரும் பிரதியானம் செய்துவிட்டு அந்த துன்பத்தில் இருந்து நீ வெளியே வந்து விட்டாய். என் தங்க பிள்ளையே, அந்த நபர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு சென்ற பிறகு தீர ஆலோசனை செய். ஆற அமர உட்கார்ந்து எந்த சிந்தனைகளையும் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் மறுபடியும் அந்த நபரை நீ ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் ஏற்பட போகும் இன்ப துன்பங்களை பற்றி சிந்தித்து முடிவெடு. உன்னால் அந்த நபர் செய்த அனைத்து காரியங்களையும் மன்னித்து மறுபடியும் அந்த நபரை உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பதையும் தீர்க்கமாக ஆலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வா. என் அன்பு குழந்தையே, இப்போது இனி இந்த நபரை உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்றாலும், அந்த நபரை மனதார நினைக்கவில்லை என்றாலும், அந்த நபரை நீ மனதார மன்னித்து விடு. அம்மா, எனக்கு பெரும் துன்பத்தை இழைத்தவர்களை நான் எவ்வாறு மன்னிப்பது என்று தானே கேட்கின்றாய். என் குழந்தையே, மனதார உனக்கு துன்பம் இழைத்தவர்களை மன்னித்து பார், உனக்கு மனமீதி கிடைக்கும் அல்லவா? என் குழந்தையே, நீ மன்னித்து விட்டால் அந்த அளவில் நீ மிகவும் வலிமையான நபராக உணர்வாய் அல்லவா? அந்த நபரை நீ மன்னிக்காததனால் உன் மனதில் ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை இப்போது நிலவி வருகின்றது. அதனால் முழு மனதார அந்த நபரை நீ மன்னித்து விட்டாயானால் இறுக்கமான சூழ்நிலை மாறி நீ முன்பு போல அன்பும் காதலும் நிரம்பி வழியும் மகிழ்ச்சியான உள்ளம் கொண்ட குழந்தையாகி விடுவாய் அல்லவா?
நீயே அறியாத வண்ணம் உன் மனதில் சிறு சிறு எரிச்சல்களும் எதிர்மறையான எண்ணங்களும் இருக்கின்றது. அதற்கு காரணம் நீ அந்த நபரை மன்னிக்காமல் அந்த நபரின் மேல் இருக்கும் கோபத்தையும் வெறுப்பையும் சுமந்து சுமந்து இருப்பதுதான் அதற்கு காரணமாகும். அதனால் தான் சொல்கிறேன் என் குழந்தையே, உன்னுடைய அந்த எதிர்மறையான எண்ணங்களை உன்னை விட்டு நீங்க வேண்டும் என்றால் மனதார அந்த நபரை நீ மன்னித்து உனக்கான நிம்மதியை நீ எப்போதும் தேடிக்கொள். என் குழந்தையே, இப்போது நீ மனதார அந்த நபரை மன்னிக்கவில்லை என்றால் நிச்சயமாக எப்போதும் அந்த நபர் உன் நினைவில் வந்தாலும் அல்லது எப்போதாவது அந்த நபரை நீ சந்திக்க நேர்ந்தாலும் உனக்குள் பழைய நினைவுகள் எல்லாம் வந்து வந்து மோதிக்கொண்டே இருக்கும். உனக்கு இருந்த பழைய கோபமும் மீண்டும் மீண்டும் துளிர்விட்டு உன்னை வேதனைப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். என் அன்பு குழந்தையே, அந்த நபரை நீ ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய விருப்பம் என்று நான் முன்பே கூறுகிறேன். ஆனால் நான் உன்னை மனதார அந்த நபரை மன்னித்து விடுமாறு சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த நபர் வருவதற்கு முன்பும் அந்த நபர் வந்து சென்றதற்கு முன்பும் என் குழந்தையிடம் வளமான மாற்றங்களை நான் காண்கின்றேன். இப்போதெல்லாம் நீ எந்த மனிதர்களையும் நம்புவது கிடையாது. ஆனால் எந்தவித பயத்தோடு தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இப்போது மனிதர்களிடம் பழகும் போது அவர்கள் யார், எப்பேற்பட்டவர்கள் என்பதை நீ அறிந்து பழக வேண்டும் என்றுதான் அதற்கான மனிதர்களை கண்டாலே நீ பயந்து கொண்டு இருந்தால் பின்பு உனக்கான அன்பான உறவுகளையும் உனக்கான ஒரு நம்பிக்கை வட்டத்தையும் உன்னால் எவ்வாறு உருவாக்க முடியும் என்பதை நீ நம்பு. என் குழந்தையே, உனக்கு துன்பம் இழைத்தவருக்கும் நீ மன்னிப்பினை வழங்கி விடுவது உனக்கு நீயே செய்து கொள்ளும் நன்மையாகும். என் குழந்தையே, நீ எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் உனக்கு துணையாக உன் வராகி அம்மா நான் இருப்பேன். அதனால் கலங்காமல் தைரியமாக இரு. தேவையில்லாத எண்ணங்களை போட்டு போட்டு மனதில் குழப்பிக் கொண்டிருக்காமல் மனதை சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திரு. நீ நல்லதை நினைக்கும் போது உனக்கு நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் பிள்ளையே, எப்போதும் உன் நிழலாக உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.